Vijay நிலைப்பாடு கிளியரா இல்லைன்னு ஏன் சொல்றீங்க?
கிளியரா இல்லை, அதனால தான் அப்படி சொல்றேன்.
எப்படி கிளியரா இல்லைங்கிறீங்க?
நீங்க எப்படி கிளியரா இருக்குன்னு சொல்றீங்க? vijay பேசி பிரயோஜனம் இல்லை, அது ஊதி பறக்கக்கூடிய பலூன், காகித புலி, வேலைக்காகாது. சீமான் தனிச்சு நிற்கிறேன்னு சொல்றாரு இருநூற்றி பத்து நாலுலையும். stalin நிலைப்பாடு கிறிஸ்டல் கிளியர், சீமான் நிலைப்பாடு கிறிஸ்டல் கிளியர். இதில் சீமானுக்கு நிலைப்பாடு தான் சீமானுக்கு வாக்கு வங்கியை உயர்த்தது. stalin உக்கு கூட்டணியை
vijay ரெண்டு மனசுல இருக்காரா?
பாசிட்டிவ் பொலிட்டிக்ஸ் நல்லது, நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் பண்ணால் எங்க அண்ணன் சிவாஜி மூப்பனாருக்கு எதிராக நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் பண்ணி ஒன்றுமில்லாமல் போன மாதிரி அந்த negative mind, negative politics, negative campaign, தனிநபர் தாக்குதல், இதெல்லாம் ஆட்களை வச்சு பண்ணுறதெல்லாம் வீழ்த்திரும், அரசியலில் நிற்காது. சீமானுக்கு நெகட்டிவாக நாலு பேர் உங்களை பேசுகிறான்னா அது விஜய்க்கு பாசிட்டிவ் இல்லை. உதயநிதி stalin உக்கு நெகட்டிவாக பத்து பேர் பேசுகிறாங்கன்னா அவன் ஸ்டா அவன் பல நிரூபிக்காம தினமலரில் ஹெட்டிங் போட்டுட்டான், அங்கே நியூஸை ஃபீட் பண்ணிட்டோம், இந்த டிவியில் பேசிட்டான், இந்த அரசியல் விமர்சகர் அப்படி பேசிட்டான்னு சொன்னதெல்லாம் கா காசுக்கு உதவாது. ரியல் பொலிட்டிக்ஸ் வரும்போது ரொம்ப மோசமாக பரிகட்டு போய் நிற்பீங்க.
பாஜக கூட்டணி வேட்பாளராக சீமான் நிற்க போவதாக இருந்தால் அதற்கு ஏதோ வகையில் ரஜினி ஆதரவு கொடுப்பாரோ அப்படிங்கிற சந்தேகங்களை கொடுத்திருக்கா இல்லையா?
பல யூகங்கள் அரசியலில் வரத்தான் செய்யும். என்னை பொறுத்தவரை அண்ணன் ரஜினிகாந்தை கர்நாடகாவின் ராஜ்குமார் மாதிரி பார்க்குறேன்.
நேரடியாக இப்போ என்ன சொல்றீங்கன்னா, திரு சீமானை திரு modi நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய காலம் வரும் அப்படின்னு சொல்றீங்க.
வரலாம், வராமலும் இருக்கலாம். சீமான் இருநூற்றி பத்தாலும் தனிச்சு
வர வரலாம்னா என்ன காரணமா இருக்கும்?
இருநூற்றி பத்தாலும் தனிச்சுன்னு அவர் போறாரு.
ரஜினிக்கு இருக்கிறது அபிமானம் மட்டும் இருக்குமா, இல்ல ரஜினி மிகப்பெரிய ஒரு சக்தி தமிழ் திரையுலகில் அரசியலுக்கு வர்றதா இருந்தது. அப்படி இருந்தாலும் கூட ரஜினி யார் சந்தித்தாலும் ஒரு முக்கியத்துவம் இருக்கு. வணக்கம் நண்பர்களே. திரு ரஜினிகாந்தை திரு சீமான் ஏன் சந்தித்தார்? அரசியல் சூழல் மாறுகிறதா? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு raveendran duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு raveendran duraisamy.
வணக்கம் நிஜந்தான்.
திரு ரஜினியை திரு சீமான் ஏன் சந்திச்சாரு?
ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் களத்தில் இல்லை, அரசியலை விட்டு விலகிட்டார். அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களாலும் அபிமானத்தை பெற்றவர். modi பெரிய அளவில் அதை மதிக்கிறார். மு க stalin தமிழக முதல்வர் மிகப்பெரிய அளவில் அண்ணன் ரஜினிகாந்தை மதிக்கிறார். இந்த சூழ்நிலையில் எட்டு சதவீத வாக்கு பலம் கொண்ட ஒரு கட்சி தலைவர் அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களை போயஸ் கார்டனில் அவர் இல்லத்தில் போய் சந்திச்சிருக்கிறார். ஸோ அண்ணனுக்கு ஸ்டாச்சருங்கிறது கர்நாடகா ராஜ்குமார் மாதிரி அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதராட்டு அண்ணன் ரஜினிகாந்த் உயர்ந்து கொண்டிருக்கிறார் தமிழ் மண்ணில்.
அவ்வளவுதான், வேற ஒன்றும் முக்கியத்துவம் இல்லை.
வேறு இதில் அரசியல் முக்கியத்துவம்னு நம்ம எதுவும் பார்க்கல. ஒரு கட்டத்தில் அண்ணன் ரஜினிகாந்த் அரசியல் களத்துக்குள்ளே இருக்கும்போது சீமான் கடுமையாக எதிர்த்தார், போட்டியாளர். அப்போ இப்போ அண்ணன் ரஜினி போட்டியாளர் இல்லைங்கும் போது நாம் தமிழர் சீமான் வந்து ஏற்கனவே கடுமையாக விமர்சித்தவர், பார்த்து அவருக்கு வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றிருக்கிறார்.
முதல்ல அவர் அரசியலுக்கு வருவாங்கும்போது கடுமையாக விமர்சிச்சிருக்காருல்ல, வேற்று மொழிக்காரர் ஏன் வரணும், அவர் வரக்கூடாது, நம்ம கிட்ட தலைவர்கள் இல்லையா அப்படின்லாம் சொல்லியிருக்காருல்ல.
ஆமாம், மக்கள் ஆதரிச்சா யார் வேணாலும் சீஃப் மினிஸ்டர் ஆகலாம். இப்போ ராமச்சந்திரன் நாயுடுவை பதினேழு வயசுலேயே முதலமைச்சராக வரணும்னு பாடுபட்டவன் தான் நாங்கிறதே நானும் பதிவு பண்ணியிருக்கிறேன். சீமானுக்கு கருத்தியல் அது, அவருக்கு கொள்கை அது, அவர் கொள்கை அவர் சொல்கிறாரு, அதை ஏற்றுக்கொள்ளவங்க ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அன்னைக்கு அப்படி சொன்னவர் இன்னைக்கு வந்து அண்ணன் ரஜினிகாந்த் அரசியல் களத்தில் இல்லாத போது அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அன்னைக்குள்ள காலகட்டம் வேற, இன்னைக்கு அரசியல் அரங்கத்தில் இல்லாத ரஜினிகாந்தோட அந்த சூழலுங்கிறது வேற. அன்னைக்கு
இன்னைக்கு ரஜினிக்கு வேல்யூ இல்லையா?
ரஜினிக்கு மிகப்பெரிய வேல்யூ இருக்குங்கிறனால தான் பிரதமர் மதிக்கிறாரு, முதலமைச்சர் மதிக்கிறாரு. எட்டு சதவீத வாக்கு பலத்தை நிரூபித்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் போயஸ் கார்டனில் அவரை சந்தித்து வாழ்த்துக்களையும் ஆசையும் பெற்று வருகிறார்.
ரஜினிக்கு இன்னும் வேல்யூ இருக்கு.
கண்டிப்பாக இருக்குது,
அந்த வேல்யூ இருக்கிறதா சீமான் போய் பார்த்தாரு.
கண்டிப்பாக வேல்யூ இருக்குது. அதில் என்ன என்ன சந்தேகம்?
அந்த வேல்யூ இருக்கிறதுனால அது தனக்கும் அது டிரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்னு நினைச்சு பார்த்தாரா?
அந்த வேல்யூ இருக்கிறனால தான் பிரதமர் மதிக்கிறாரு, முதலமைச்சர் மதிக்கிறாரு, சீமானும் போய் பார்த்துருக்கிறாரு.
இப்போ சீமான் எதிர்கால திட்டங்களும் இருக்கும். அப்போ
எதிர்கால திட்டங்கள்ங்கிறது வந்து ஒவ்வொரு அரசியல் தலைவர்களுக்கும் இருக்கும். அது நம்ம யாருக்கும் வந்து அதை டிஸ்ஓன் பண்ண முடியாது. அவங்கவுங்களுக்கு they are in their own calculations and schemings.
சீமானுடைய அரசியலுக்கு ரஜினி உத்தமன்னு அவசியம் கிடையாது இல்ல.
சீமான் உங்களுடைய அரசியலுங்கிறது வந்து இன்றைய தினம் அன்றைக்கு நம்ம ரஜினியை கடுமையாக விமர்சிச்சிட்டோம். அது நமக்கு வந்து ஒரு குட்வில்ல குறைக்கக்கூடாது. அவரை சந்திக்கிறதுல ஒரு குட்வில் இருக்குங்கிற எண்ண ஓட்டம் இருக்கலாம்.
ரஜினி எதிர்த்ததன் மூலம் சீமானுக்கு ஒரு எதிர்ப்புணர்வு இருந்ததுன்னு சொல்றீங்க.
எதிர்த்தல ஒரு ஆதரவும் இருந்தது.
அப்போ இப்ப சந்திச்சதுல ரெண்டுமே போயிரும்.
அப்படி நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நான் என்ன செய்ய?
நீங்க சொன்னதை வச்சா கேட்கிறேன்.
உங்க ஆசை.
நீங்க சொன்னதை வச்சா கேட்கிறேன்.
I am helpless. You are your own way to think think it.
இல்ல, நீங்க சொன்னீங்க ரஜினி, நான் ஆசைப்படலை, நான் ஆசைப்படலை.
நீங்க ஆசைப்படுறதுல நான் தடுத்துட முடியாது.
இல்ல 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 நீங்க சொன்னது என்னன்னா ரஜினியை விமர்சித்தார், அதுல இருந்து குட்வில் போயிருந்ததுன்னா கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஓகே, then it's ஓகே. அடுத்த கொஸ்டின் கேளுங்க. அதான் தெளிவாக சொன்னேன். அன்னைக்கு அரசியல் களத்தில் வந்த ரஜினி இன்னைக்கு அரசியல் களத்தில் இல்லாத ரஜினிங்கிறது தான் மொதல் பாயிண்ட் ஒன்னே நான் அதை சொல்லி முடிச்சிட்டேன்.
அதுல இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ரஜினி அரசியல் களத்து இல்லாததுக்கும் இரு இப்போ இல்லாம இருந்ததுக்கும் இருக்க இருந்ததுக்கும்.
அரசியல் களத்தில் இருக்கிறவங்களும் போட்டியாளராக கருதுவாங்க, இல்லாதவங்களும் யாரும் போட்டியாளராக கருத மாட்டாங்க.
ஆனா ரஜினிக்கு கட்சி கடந்து மிகப்பெரிய வேல்யூ இருக்குன்னு நீங்க சொல்றீங்களே.
ஆமாம், அது வந்து அபிமானம், அது வாக்கு அல்ல, அது அபிமானம். எந்த நடிகருக்குனாலும் அது அபிமானம் தான்.
ரஜினிக்கு இருக்கிறது அபிமானம் மட்டும் இருக்குமா? இல்ல ரஜினி மிகப்பெரிய ஒரு சக்தி தமிழ் திரையுலகில் அரசியலுக்கு வர்றதா இருந்தது. அப்படி இருந்தாலும் கூட ரஜினியை யார் சந்தித்தாலும் ஒரு முக்கியத்துவம் இருக்கு.
அது ஒரு அபிமானம் தான், அது வாக்கு அல்ல, அபிமானம் தான். வாக்குங்கிறது இப்போ சீமான் வந்து எட்டு சதவீதங்கிறத ரெட்டை இலக்கத்துக்கு போயிடுவார். எட்டு சதவீதம் வருவாருன்னு உங்கள்கிட்ட நான் சொன்னேன்னா வேற யாராவது அரசியல் விமர்சனம் சொன்னாங்களா?
ஆ இல்ல, நீங்க சொல்றீங்க.
அப்போ நான் ரஜினியை பற்றி சொல்லும்போது சல்யூட் பண்ணி கேட்கணுமா இல்லையா மற்றவங்க சொல்றதை விட?
Am I right? சீமானும் இன்னைக்கு வந்து ரெட்டை இலக்கத்தில் வருவார்னா அந்த இடம் எப்படின்னா, ரஜினி ரசிகர்கள் பிரபாகரன் ஒரு ஐக்கானை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க, சீமான ஒரு லீடராக ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க, அவருடைய கருத்தியலை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க, கமல் ரசிகர்கள், தென் அஜித் ரசிகர்கள், vijay ரசிகர்கள், சிவகார்த்திகேயன் ரசிகர்கள், சிம்பு, தனுஷ், எல்லா நடிகர்கள் ரசிகர்களும் பிரபாகரனை ஏற்றுக்கிட்டு சீமானுக்கு கருத்தியலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க. அவங்க நடிகரோட ரசிப்பு தன்மைங்கிறது வேற, அரசியல் வேறங்கிறது சீமானுக்கு வாக்களிப்பாங்க. ஸோ சீமானுக்கு வாக்காளர்கள்ங்கிறது தமிழ் தேசியத்தையும் சீமானோட hundred percent hundred percent community பசியப்ப ஜாதிகளுக்கான அரசியலையும் பிரபாகரனை முன்னிறுத்ததையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க தான் சீமானுக்கு வாக்களிப்பாங்க. ரசிகர்கள்ங்கிற போர்வையில் பார்த்தா எந்த நடிகர் ரசிகர்கள் என்றாலும் இவரை கருத்தியலை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க வாக்களிப்பாங்க. ஒரு டைரக்டர் ரசிகர்கள்னு சொன்னாலும் அந்த டைரக்டரோட ரசிகர்களில் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க, இசையமைப்பாளர் ரசிகர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க. ஸோ அரசியலுங்கிறது வேற, சினிமா ரசிகர்கள் அபிமானம்ங்கிறது வேற. இது தெள்ள தெளிவாக தெரிந்த ஒரு உண்மைதான் சீமானுக்கும் சரி, உங்களுக்கும் சரி, எனக்கும் சரி.
ஆனா அபிமானங்கிறது அரசியல்ல ஒரு நிழலை ஏற்படுத்தும் தானே.
அரசியலில் ஒவ்வொரு வாக்கும் முக்கியங்கிற அடி அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் நகர்வாங்கிறத நான் மறுக்க வரல. பட் ஓட்டு போடக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உணர்வு உண்டு. ரசிகர்கள் என்பது ஹெட்ரோஜினியஸ் இண்டி என்டிட்டி. அரசியல் ரீதியாக, ஜாதி ரீதியாக, மத ரீதியாக, மொழி ரீதியாக வேறுபடுவாங்க. பட் அந்த நடிகரோட ஸ்டைலு, ஆக்ஷன், டான்ஸு, நடிப்பு இதை ரசிப்பாங்க.
திரு சீமான் இப்பொழுது ரொம்ப ஒரு அக்ரெசிவ் பாலிடிக்ஸ்ல இருக்காரு. முக்கியமாக திரு விஜயுடைய மாநாடுக்கு பிறகு அவர் கடுமையாக vijay விமர்சனம் பண்றாரு. தன்னுடைய நீங்கள் பல பேட்டியில் சொன்ன மாதிரி vijay மட்டுமல்ல, stalin ஐயும் விமர்சனம் பண்றாரு, modi யும் விமர்சனம் பண்றாரு, எல்லாத்தையும் விமர்சனம் பண்றாரு. இந்த ஒரு அக்ரெசிவ் பாலிடிக்ஸ்ல இனி ரஜினியை பார்ப்பது என்பது தனக்கு சாதகமாக இருக்கும். தன்னுடைய அடுத்த தேர்தலில் நீங்க சொன்ன மாதிரி டபுள் டிஜிட் போகணும், பல மடங்கு ஜம்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு பாத்தும் கிளியரா இருக்கணும், பீஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாரா?
சீமான் is in politics இருக்கலாம்.
அது லாபகரமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஏற்கனவே உள்ள அந்த கோபங்களை தணிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இன்னைக்கு அவருக்கு அது மையமாட்டு பெரிய பப்ளிசிட்டி கிடைக்குது. அந்த பப்ளிசிட்டிங்கிறது வந்து கில்லிங் இன் சைலன்ஸுக்கு ஆளாகக்கூடிய சீமானுக்கு அது ஒரு பெரிய கெயின் தான்.
நீங்க இதை விளக்குனா நல்லா இருக்கும். இந்த கில்லிங் இன் சைலன்ஸ் அப்படின்னா தொடர்ந்து சீமானை புறக்கணித்து வருபவர்கள், அவருடைய ஆற்றலை சக்தியை குறைத்து மதிப்பிடுபவர்கள், அவர்களுக்கு ஒரு பதிலா இருக்கும் அப்படியா?
சீமான் பாப்புலரைஸ் ஆகும்போது அவர் சப் கேட்டகரைசேஷனில் இவர்களுக்காக நிற்கிறாரு, கேண்டிடேட்டு இவர்களை இப்படி விடுறாரு, இந்த மாதிரி தமிழ் தேசியம்ங்கிற ஒரு கருத்தியலை வைக்கிறாரு, இந்தந்த கொள்கைகளை வைக்கிறாருங்கிறது வந்து மக்களை ரீச் ஆகும். ரீச் ஆகும்போது அதில் ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க சீமானுக்கு வாக்களிப்பாங்க. ஸோ சீமான் ரீச் ஆகிறதுக்கு இந்த விஷயங்கள்லாம் வந்து அரசியல் ரீதியாகட்டும் அவருக்கு பயன்படுறதா தான் நான் கருதுறேன்.
இந்த பரபரப்பு சீமான் இந்த விஜயுடைய இந்த சமீபத்திய இந்த ரேஸ் எங்கே பார்த்தாலும் அவரை பத்தி பேசுறாங்க, நெகட்டிவோ பாசிட்டிவோ, இந்த இதுக்கு கவுண்டர் பண்ண நினைக்கிறீங்களா?
vijay பேசி பிரயோஜனம் இல்லை. அது ஊதி பறக்கக்கூடிய பலூன், காகித புலி, வேலைக்காகாது. சீமான் தனிச்சு நிற்கிறேன்னு சொல்றாரு இருநூற்றி பத்து நாள்லையும். அதனால அவர் ரெட்டை இலக்கத்துக்கு போயிடுவார், நான் டிக்ளேர் பண்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் ஒருத்தன் தான் எட்டு சதவீதம் வரும்னு சொன்னேன். இன்னைக்கு சீமானை பற்றி நாக்கில் நரம்பு இல்லாமல் எந்த லாஜிக்கும் இல்லாமல் பேசிட்டு இருக்கக்கூடிய யாருமே சீமானுக்கு எட்டு சதவீதம்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. யாராவது சொன்னாங்களா?
இல்லை, யாருமே சொல்ல.
ஆ, அதான் உண்மை. இன்னும் சொல்ல போனால் ஒரு சிலர் ரெண்டு நாலுலாம் சொன்னாங்க. இப்பவும் நான் சீமான் வந்து ரெட்டை இலக்கத்துக்கு போவார்னு நீ ஏன் ஜட்ஜ் பண்ணுறேன்னா, அவர் வந்து தனிச்சு நிற்கிறார். இருநூற்றி பத்து நாள்லேயும் தனிச்சு போட்டின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டார். Early bird will catch the fly. மு க stalin பெரிய அளவுக்கு வருவாருன்னா அவர் கூட்டணி இன்டாக்டாக வச்சிருக்கிறாரு. அப்போ மு க ஸ்டாலினுக்கு நிலைப்பாடும் தெளிவாக இருக்குது. கூட்டணி தான் வெற்றிக்கு அச்சாரம்னு கூட்டணி இன்டாக்டாக வச்சிருக்கிறாரு. கூட்டணி கட்சிகளும் அவர் கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்ட், எம்எல்ஏ எம்எல்ஏ போஸ்ட்னு கூட அப்படியே நிற்கிறாங்க. ஆயிரம் கருத்து ஆயிரம் விதமாக பேசிட்டாலும் நாங்கள் stalin கூட தான் நிற்போம், stalin தான் எங்கள் முதல்வர்னு தெளிவாக நிற்கிறாங்க. ஸோ stalin நிலைப்பாடு தெளிவாக இருக்குது. சீமானுக்கு நிலைப்பாடும் தனிச்சு போட்டின்னு தொடர்ந்து ஜம்பாயிட்டு இருக்கக்கூடிய நிலைப்பாடு தெளிவாக இருக்குது. மற்றவங்களுக்கு இன்னும் நிலைப்பாடு தெளிவாகலை. அது என்டிஏவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, தென் vijay என்றாலும் சரி, மற்ற மூணு தரப்புக்கும் நிலைப்பாடு தெளிவாக இல்லை. அரசியல் களத்துக்குள்ள நிலைப்பாடு தெளிவாக இருக்கணும். stalin நிலைப்பாடு கிறிஸ்டல் கிளியர், சீமான் நிலைப்பாடு கிறிஸ்டல் கிளியர். இதில் சீமானுக்கு நிலைப்பாடு தான் சீமானுக்கு வாக்கு வங்கியை உயர்த்துது. ஸ்டாலினுக்கு கூட்டணியை விட்டுறக்கூடாதுங்கிற தன்மை தான் அவருக்கு வெற்றியை கொடுக்குது.
vijay நிலைப்பாடு கிளியரா இல்லைன்னு ஏன் சொல்றீங்க?
கிளியரா இல்லை, அதனால தான் அப்படி சொல்றேன்.
எப்படி கிளியரா இல்லைங்கிறீங்க?
நீங்க எப்படி கிளியரா இருக்குன்னு சொல்றீங்க?
அவரு தனித்து ஆட்சி அமைக்க முடியும், ஆட்சியில் பங்கு கொடுக்க முடியும், அதிமுக கூட்டணி இல்லை,
தனித்து ஆட்சி அமைக்க முடியும்னு சொன்னார்னா கரெக்டு. ஆட்சியில் இலவசமாக பங்கு கொடுக்கணும்னா இல்லை உள் பயத்தில் பண்ணக்கூடிய சொதப்பல் மக்களுக்கு தெரியும். அந்த சொதப்பல் ஸ்டாண்டுங்கிறது மக்களுக்கு தெரியும். அது அது அவர் வந்து கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறார், தெளிவு இல்லாமல் இருக்கிறார்,
பயப்படுறாரா? இது உள் பயம்னு சொன்னீங்க நீங்க.
தெளிவு இல்லாமல் இருக்கிறார், அல்லது அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்கிறார். பல நிரூபிக்காத அவர் கூட யாரும் கூட்டணி வரமாட்டாங்கிறதையும் அவர் சசிகலா, தீபா ஜெயக்குமார் மாதிரி விஜயும் ஜீரோ பர்சன்ட்ல தான் இன்னைக்கு இருக்காருங்கிறதையும் புரிஞ்சுக்கிடாம இவரே இவர் ஆட்களே ஃபீட் பண்ணி எழுதி பத்திரிகையில் எழுதி அவர்கிட்ட காட்டிக்கிட்டு உங்களுக்கு இவ்வளோ பர்சன்ட்னு சொல்லிட்டு ஏதோ தினமலரும் தினத்தந்தியும் தான் எலெக்ஷன் கமிஷனுங்கிற மாதிரி ஒரு பொய்யான தோற்றத்தை விஜய்கிட்ட கொடுக்கறத அவர் கண்ணாடி அறைக்குள்ளே இருந்தது உண்மைன்னு நம்புறாரு. தேர்தல் ஆணையம் வந்து விஜய்க்கு இதுவரை எந்த பர்சன்டேஜும் கொடுக்கல. இருபத்தாறுல தான் அவருக்கு பர்சன்டேஜ் என்னன்னு தெரியும்.
அதிமுக அறுபது தரும், இருபது எண்பது தரும் அப்படிங்கிறதெல்லாம்
இப்போ எடப்பாடி கிட்ட போகும்போது தான் அந்த சூட்டோட தன்மை தெரியும். எத்தனை பேரை எரிச்சது விஜயும் எரிச்சிரும் அந்த சூடு.
எடப்பாடி தரமாட்டாரா?
எடப்பாடி ஒன்றும் ஏமாளி இல்லை. பல நிரூபிக்காத விஜய்க்கு சீட்டு கொடுத்தாருன்னா அவர் பலகீனமானவராக கருதப்படுவார்.
எவ்வளவு கொடுப்பாரு? கொடுக்கறதா இருந்தா
இவர் வாங்க போ போறதாட்டே சொல்லாத போது நம்ம அவரை வாங்க போறாருன்னு சொல்லி அவரை நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணாண்டாம். அவர் வாங்க போறதில்லைன்னு சொல்றாரு. ஆனால் தெளிவாக அதை கிறிஸ்டல் கிளியராக சொல்லி சீமான் சொல்ற மாதிரி தெளிவான நிலைப்பாடு எடுத்துக்கிறது அவருக்கு நல்லது. அதை தள்ளி தள்ளி போட போட அவருக்கு வீக் தான்.
ரெண்டு மனசுல இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? vijay ரெண்டு மனசுல இருக்காரா?
பாசிட்டிவ் பொலிட்டிக்ஸ் நல்லது. நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் பண்ணால் எங்கள் அண்ணன் சிவாஜி மூப்பனாருக்கு எதிராக நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் பண்ணி ஒன்றுமில்லாமல் போன மாதிரி அந்த negative mind, negative politics, negative campaign, தனிநபர் தாக்குதல், இதெல்லாம் ஆட்களை வச்சு பண்ணுறதெல்லாம் வீழ்த்திரும், அரசியலில் நிற்காது. பாசிட்டிவ் பொலிட்டிக்ஸ் தான் அரசியலுக்கு மரியாதை. நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் சும்மா பேச்சுக்கும் விளம்பரத்துக்கும் ஹாய் ஹாய்ன்னு பயன்படுமே தவிர அந்த நெகட்டிவாக வர்றவனே உங்களுக்கு பாசிட்டிவான ஆளாக இருக்க மாட்டாப்புல. சீமானுக்கு நெகட்டிவாக நாலு பேர் உங்களை பேசுகிறான்னா அது விஜய்க்கு பாசிட்டிவ் இல்லை. உதயநிதி stalin உக்கு நெகட்டிவாக பத்து பேர் பேசுகிறான்னா அவன் ஸ்டா அவன் விஜய் விஜய்க்கு நெ பாசிட்டிவ் இல்லை. ஸோ இந்த நெகட்டிவ் பீப்புள்ஸ் எல்லாம் வந்து காணாமல் போயிடுவாங்க டைம் வரும்போது. பாசிட்டிவாக ஆள் இல்லைன்னா பரிதாபமாக தான் நிற்கணும். பாசிட்டிவாக பொலிட்டிக்ஸை அணுகுங்க. இரநூற்றி பத்து நாலுலையும் சீமான் மாதிரி கேண்டிடேட் போடுங்கிற மாதிரி சொல்லி மக்களை நீங்கள் நேர்மறையாக அணுகுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாக்கு பலம் உண்டு. அதை விட்டுட்டு நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ் பண்ணீங்கன்னா சிவாஜி லெவல் தான்.
சீமானுக்கு அதிமுகல நாற்பது இடங்கள் அறுபது இடங்கள் அப்படின்லாம் பேச்சு வரல. ஆனா விஜயை பத்தி தொடர்ந்து பேச்சு வருது அப்படின்னா அவருக்கு ஏதோ ஒரு வேல்யூ இருக்கு அப்படின்னு அதிமுக நினைக்கிறது அர்த்தமா, இல்ல பத்திரிகையாளர் நினைக்கிறாங்க அர்த்தமா?
பலம் தெரியாதவருக்கு இப்படி சீட்டு வர்றதெல்லாம் ஊதி பறக்கக்கூடிய பலூன் தான், காகித புலி தான், அதுக்கு எந்த வேல்யூவும் இல்லை.
ஆனா அது வந்த பிறகுதான் அவர் அதிமுக கூட்டணி இல்லை அப்படின்னு அறிக்கை விடுறாரு.
அந்த நியூஸ் யார் ஃபீட் பண்ணான்னு தெரியாது. உண்மையிலே ஒரு அறிக்கை விடணும்னா எங்களோட கூட்டணின்னு சொல்லி மூணு நாள் ஆகுது, அப்போல்லாம் பேசாமல் இருந்தார். நோட்டுக்கும் சீட்டுக்கும் விஜய் விலையை போயிட்டாருன்னு சீமான் அடித்து பின்னிடுவாருன்னு நான் புதிய தலைமுறையில் சொன்ன பிறகு தான் அவங்க எந்த டேட்டா புலியை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அந்த டேட்டா புலிக்கு கருத்துக்கு மதிப்பு கொடுத்து தான் மறுப்பறிக்கை விடுறாங்க. இமேஜை டார்னிஷ் இமேஜ் டார்னிஷ் ஆகிடும், சீமான் விட மாட்டார், நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகிறது, கூட்டணி போகக்கூடிய அரசியல்னு அடித்து தள்ளிடுவாருங்கிற ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டார் சீமான். அந்த கரகாட்டக்காரன் காமெடியெல்லாம் சொல்லி எடுத்து ஆரம்பிச்சிட்டார். அந்த இதில் நாங்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுலேயும் ஒரு கரெக்ஷன், நாங்கள் இரநூற்றி பத்தாலும் தனிச்சுன்னு பண்ணி போயிடுறது தான் நல்லது. பல நிரூபிக்காத ஜீரோ பர்சன்டேஜில் இருக்கக்கூடிய உங்களை நம்பி யாரும் வரமாட்டாங்க. இதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. ஸோ ஆனஸ்ட்டாக நம்ம சொல்கிறோம், இரநூற்றி பத்தாலும் தனிச்சுன்னு போகிறது நேர்மறையாக உங்களுக்கு என்ன வாக்கு வலிமை இருக்குன்னு பார்த்துட்டு இருபத்தொம்போதில் அவங்க அரசியல் ஆட்டத்தை வச்சுருந்தா உங்களுக்கு நல்லது. பலம் நிரூபிக்காமல் தினமலரில் ஹெட்டிங் போட்டுட்டான், அங்கே நியூஸை ஃபீட் பண்ணிட்டோம், இந்த டிவியில் பேசிட்டான், இந்த அரசியல் விமர்சகர் அப்படி பேசிட்டான்னு சொன்னதெல்லாம் கா காசுக்கு உதவாது. ரியல் பொலிட்டிக்ஸ் வரும்போது ரொம்ப மோசமாக பரிகட்டு போய் நிற்பீங்க. இப்போவே ஸ்கீம் பண்ணி இரநூற்றி பத்து நாலு கேண்டிடேட்டை தயார் பண்ணுறது விஜய்க்கு நல்லது.
ஆனா தேர்தல் நாள் இருக்குல்ல.
அது விஜய் தான் முடிவு பண்ணணும். இப்படி சொதப்பிட்டு இருக்கிறது மக்கள் மத்தியில் இது ஒரு சொதப்பல் பார்ட்டி. கமல்ஹாசன் சீமான கமல்ஹாசனை சீமான் தாண்டின மாதிரி விஜய சீமான் ஈஸியாக தாண்டிட்டு போயிடுவாருங்கிற எண்ணம் சீமான் ஓட்டர்ஸ் மத்தியிலையும் நடுநிலையம் பார்க்கக்கூடிய மக்கள் மத்தியிலையும் அது தெளிவாக விழுந்துரும். விக்கிரவாண்டியில் நிற்காததே விஜய்க்கு பெரிய மைனஸு. எம்ஜிஆர் திண்டுக்கல்ல நின்னார், விஜய் மூன்று எழுத்து எம்ஜிஆர் மூன்று எழுத்துன்னு சொன்னால் விக்கிரவாண்டியில் நின்று இருக்கணும். போலீஸ் ஸ்டேஷனை பயந்து ஓடுனா அது என்ன அர்த்தம்? பிரசாந்த் கிஷோர் இடைத்தேர்தலில் நாலு தொகுதியிலே நிற்கிறாரு, விஜய் ஓடிட்டாருன்னு சொன்னால் இதெல்லாம் சப்கான்ஷியஸில் பதியும். சீமான் நம்ம கூட நிற்கிறாரு, மக்களில் ஒருத்தராக நிற்கிறாரு, மக்களுக்காக நிற்கிறாரு, அவர் நிற்கிறாரு. அதுதான் கமலஹாசனும் தினகரனும் நிற்காம ரெண்டரை பர்சன்ட் போகும்போது தொடர்ந்து மக்கள் மத்தியில் நின்ன சீமான் ஆறு புள்ளி எட்டுக்கு போனார். அதுவும் vijay அடிச்சு தான் போனார். எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படணும், நீ உன்னை என் தம்பின்னு சொல்லதுக்கே வெக்கமாக இருக்குன்னு சொல்லி தான் ஆறு புள்ளி எட்டு சதவீதத்தை சீமான் எடுத்தார்.
ஆனா ஒரு கோடி மக்கள் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
ரெண்டு கோடி கூட சேர்க்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லையே. எத்தனை பேர் ஓட்டு போடுறாங்கிறதான மேட்ரு.
ஆனா வாக்காளர்களா உள்ள தொண்டர்களா சேர்றவங்க ஓட்டு போட மாட்டாங்களா?
போட்டாதான் வகை, போடலைன்னா இல்லை, அவ்வளவுதான்.
தேர்தல் நாள் இருக்கிறதுனால இப்பொழுதைக்கு கூட்டணி இல்லை என்று சொல்வது மூலம் யாரு கூட்டணிக்கு விரும்புகிறார்களோ அவர்களை காக்க வைப்பதும் விஜயுடைய ஒரு உத்தியா இருக்கலாம்ல.
பல நிரூபிக்காத அவரை நம்பி யாரும் கூட்டணி போக மாட்டாங்கங்க. யார் சி திருமாவளவன் கூட என்ன சீஃப் மினிஸ்டரா சொல்லணும்னு சொல்லிட்டாப்புல. stalin கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட்டு, எம்பி போஸ்ட்டு, அதை விட்டுக்கிட்டு நான் வெளியே வரணும்னா என்ன சீஃப் மினிஸ்டரா சொல்லுங்கன்னு தெள்ள தெளிவாக தன்னோட ஆசையை சொல்கிறாரு. நியாயம்தான். நாங்களே சூர்யா ஹாஸ்பிட்டலில் ஒரு சகோதரர் இருக்கும்போது வந்து இனிமேல் நீங்கள் ஜம்பிங் பண்ணாதீங்க, அது வந்து உங்கள் செல்வாக்கை கெடுத்துரும், மற்ற ஜாதிக்காரங்க ஓட்டு போட மாட்டாங்க, சர்க்கஸில் தாவர மாதிரின்னு அடிச்சிருவாங்க, அதனால ஒருவேளை நீங்கள் அணி மாறதா இருந்ததுன்னா சகோதரர் சிஎம் கேண்டிடேட்டாக யாராவது சொன்னீங்கன்னா அப்போ மாறுங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொன்னோம். சொல்லிட்டு தான் சொன்னோம். அவர் திமுக கூட்டணியில் தான் இருப்பாருன்னு சொன்னோம். யார் யாரெல்லாம் என்னென்னலாமோ சொன்னாங்க. அஞ்சு சீட்டு அண்ணா திமுக கூட்டணியில், அது பொருந்தா கூட்டணி ஆயிரம்னு நம்ம கருத்தை சொன்னோம். இன்றைக்கும் திருமாவளவனுக்கு வந்து திமுக கூட்டணி தான் ஒன்லி வின்னபிலிட்டி. இதை தாண்டி ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அவர் போனாருன்னா vijay திருமாவளவனை சிஎம்மா சொன்னாருன்னா போவாரே தவிர பல நிரூபிக்காத விஜய திருமாவளவன் சிஎம்மா சொல்ல போறதில்ல. அதில் சீமானுக்கு கருத்து நான் உடன்படுறேன்.
சீமான் இப்போ திரு ரஜினி பார்த்தது ஒரு பெரிய அளவுக்கான ஒரு அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஏதோ எதிர்காலத்தில் சீமானுக்கு திரு ரஜினி ஆதரவு கொடுத்துருவாரோ, அல்லது வந்து அவரை முதலமைச்சர் வேட்பாளராக யாராவது ஒரு பெரிய கட்சி, முக்கியமாக நீங்கள் பல பேட்டிகளில் ஒரு சமிகை கொடுத்தது போல பாஜக கூட்டணி வேட்பாளராக சீமான் நிற்கப் போவதாக இருந்தால் அதற்கு ஏதோ வகையில் ரஜினி ஆதரவு கொடுப்பாரோ அப்படிங்கிற சந்தேகங்களை கொடுத்திருக்கா இல்லையா?
பல யூகங்கள் அரசியலில் வரத்தான் செய்யும். என்னை பொறுத்தவரை அண்ணன் ரஜினிகாந்தை கர்நாடகாவின் ராஜ்குமார் மாதிரி பார்க்குறேன். அந்த அந்தஸ்தை தமிழக முதல்வர் மு க stalin அளவு பெரிய அளவு கொடுக்குறாரு. அதற்கும் அண்ணனோட ரெண்டாயிரத்தி இருபத்தோரு நிலைப்பாடு முக்கிய காரணம். திமுக கழக தலைவர் மு க மு க ஸ்டாலினுக்கு எதிராக அவர் அறிக்கை விடணும்னு சொல்லும்போது வந்து என் போன்றவர்கள் தான் அரசியலை விட்டு விலகிட்டீங்கன்னு, இனிமேல் நீங்கள் வந்து நடுநிலைங்கிற லெவலில் இருந்துருங்க, இவருக்கு ஓட்டு போடுங்க அவருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி உங்கள் அறிக்கையை வச்சு யாருக்கு எதிராக யாரும் அதை பயன்படுத்தக்கூடாதுங்கிற கருத்தை சொன்னேன். அப்படி தான் முடிவெடுப்பாருங்கிற கருத்தையும் நான் தெளிவாக சொன்னேன். அவரும் அந்த முடிவை தான் எடுத்தார். ஸோ அவருக்கு முடிவு வந்து அவருக்கு உள்ள ஸ்டேச்சரை ராஜ்குமார் மாதிரி உயர்த்தது. அந்த கர்நாடகா ராஜ்குமார் மாதிரி தமிழ்நாட்டில் ரஜினிகாந்த் அந்த உயரத்துக்கு வரணுங்கிறதான் நம்மளோட எதிர்பார்ப்பு. அந்த வகையில் modi ரஜினியை மதிக்கிறாரு, தமிழக முதல்வர் மு க stalin மதிக்கிறாரு. அன்பு சகோதரர் செந்தமிழன் சீமான் எட்டு சதவீத வாக்கெடுத்து அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியின் தலைவர் மதிக்கிறாரு. இதே மதிப்பை மற்ற தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகளும் கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.
முக்கியமாக ஒருவேளை தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அணியில இருந்து முதலமைச்சர் வேட்பாளராக சீமான் போட்டியிட வாய்ப்பு இருக்கிறதா?
சீமான் இருநூற்றி பத்து நாள்லையும் தனித்து போட்டியிட நிற்கிறாரு. நாலு கட்சிகளையும் கடுமையாக ஏற்று பேசிகிட்டு இருக்கிறாரு. இந்த வகையில் தான் அவர் இன்னைக்கு போயிட்டு இருக்கிறாரு. அரசியலில் இந்த மாதிரி கேசியங்கள் வர்றது வந்து இயல்பு தான்.
அது அவருக்கு சாதகமா போகல.
There are so many ifs and buts. கேசியங்கள் வருது. அவரை பொறுத்தவரை இரநூற்றி பத்து நாளையும் தனிச்சு நிற்கிறது அவருக்கு பெரிய பலத்தை கொடுக்குங்கிற லெவலில் தான் இதுவரை எல்லா தேர்தலையும் அவர் சந்திச்சிருக்கிறாரு. இரநூற்றி பத்து நாள் தனிச்சு நிற்கிறதுக்குன்னே ஒரு பேக்கிங் இருக்குது. அந்த பேக்கிங் சீமானு கிடைச்சிட்டு தான் இருக்குது. ஒருவேளையில் modi டைரக்டாக சீமானை அப்ரோச் பண்ணதுக்குள்ள சில சாத்தியக்கூறுகள் வரலாம். அது காலம்தான் பதில் சொல்லணும்.
நேரடியாக இப்போ என்ன சொல்றீங்கன்னா, திரு சீமானை திரு modi நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய காலம் வரும் அப்படின்னு சொல்றீங்க.
வரலாம், வராமலும் இருக்கலாம். சீமான் இரநூற்றி பத்து நாளும் தனிச்சு
வர வரலாம்னா என்ன காரணமா இருக்கும்?
இரநூற்றி பத்து நாளும் தனிச்சுன்னு அவர் போறாரு.
த தனிச்சு போடுறாருங்கிறது நீங்க பல பேட்டியில சொன்ன மாதிரி அதனுடைய பலம் மக்கள் மத்தியில, அவருடைய தொண்டர்கள் மத்தியில அவர் தனித்து நிற்கக்கூடிய சக்தி என்ற ஒரு சாதகமான ஒரு இமேஜை கொடுக்கும். அதை மீறி பல பெரிய கட்சிகள் தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்த தயாராக இருக்குமானால் அதற்கு அவர் இணங்குவார்ல.
நிதிஷ்குமார் மாறிப்பட்ட ஒரு வாய்ப்பு உள்ள ஒரு வாக்கு சதவீதத்தை தான் சீமான் வச்சிருக்கிறாரு. எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கில் பாயிண்ட் டூ சதவீதம் கூட கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கு கிடையாது. கிறிஸ்தவ முஸ்லீமுக்காக நிறைய ஃபைட் பண்ணாலும் அவங்க ப்ரொடெக்ஷனை மையமாக வச்சு திமுக காங்கிரஸ் தான் வாக்களிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் ஒரு நிதிஷ்குமார் பாணி ஒரு அரசியல் ஒரு எதிர்பார்ப்பு வரும்னா modi நேரடியாக சீமான சீமான தொடர்பு கொண்டா ஒரு வாய்ப்புகள் வரலாம். இன்னைக்குள்ள லெவலில் அவர் இரநூற்றி பத்து நாளும் தனிச்சுன்னு போயிட்டு இருக்கிறாரு. அது அவருக்கு நல்ல ஸ்ட்ராட்டஜி தான்.
ஒன்றரை வருஷம் இருக்கு தேர்தலுக்கு, ஒரு மாசம் முன்னால் கூட யார் வேணாலும் முடிவு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுல திரு சீமானுடைய மனநிலையும் மாறாதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
எல்லாரும் தங்கள் கெயினுக்கு தான் அரசியல் பண்றாங்க. சீமானுக்கு தனிச்சு நிற்கிறது கெயின்.
தனிச்சு நிற்கிறது அப்படிங்கிறது அவருடைய பிராண்டோடைய ஒரு ஸ்லோகனா இருந்தாலும் கடந்த மூன்று நான்கு தேர்தலை சந்தித்த பிறகு அதிகாரம் பெற வேண்டும் அப்படிங்கிற நிர்பந்தம் சீமானுக்கு இருக்குல்ல.
அதிகாரம் தர வேண்டிய நிர்பந்தம் இருக்குன்னா எடப்பாடியை சப்போர்ட் பண்ணால் அதோட முடிஞ்சு போகுமா? Vote transferring capacity, seat converting capacity அது எடப்பாடி பழனிசாமியை. அதான் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக எதிர்க்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்தி தான் எட்டு புள்ளி ரெண்டுக்கு வளர்ந்துருக்காரு. மீண்டும் ரெட்டை இலக்கத்துக்கு எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி வளர முடியுங்கிறதான் சீமானுக்கு நம்பிக்கை, எதிர்பார்ப்பு, ஓட்டம்.
அது லாங் வே இல்லை, ரொம்ப தூரம் இல்லை. அது
சரி, அது அதுக்கடையில் தடுக்கி விழாமல் ஓடிட்டே இருக்கிறது பெற்று தானே. தடுக்கி விடுறதோட லாங் வேணாலும் ஓடுறது பெற்று தானே.
எவ்வளோ நாள் ஓடுவார்?
இல்லை, அது நீங்கள் இருபத்தாறுக்கு பிறகு தான் அது அடுத்த கட்டத்தை சொல்ல முடியும்.
அடுத்தது முப்பத்தொன்னு தானே.
இருபத்தாறு பார்த்துட்டு தான் அதை சொல்ல முடியும். இப்போ இருபத்தாறுலேயே vijay அஞ்சாவது வரனால நாலு பர்சன்ட் தாண்ட மாட்டாருங்கிற குறைத்த நான் சொல்கிறேன். சீமான் தொடர்ந்து தனிச்சு நிற்கிறனால, கிரெடிபிலிட்டி இருக்கிறனால ரெட்டை இலக்கத்துக்கு போயிடுவாருன்னு நான் சொல்கிறேன். இது என்னன்னு பார்த்துக்கிட்டு தானே அடுத்தது சொல்ல முடியும். நான் சொல்கிறதுல I am cock sure that I will be proved right. But இதை இதை முடிவு பண்ணிட்டு தானே அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும்.
இந்த நிகழ்ச்சியில் கருத்தில் குறைமிக்க raveendran duraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.